சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE HEALING. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்து சின்ன சின்ன இதில் இருக்கும். சின்ன சின்ன பரிகாரத்து மூலமாக உங்கள் பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய இதெல்லாம் இருக்குது, டிப்ஸு நிறைய போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எந்த சமயத்தில் என்ன பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் வந்து அதை படால்னு தீர்த்துட்டுடலாம். ஓகேங்களா? இதோட வந்து என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், அதாவது தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு, இதுக்கு டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர், இதுக்கு உடம்பு நல்லா எனர்ஜியாக இளமையாக இருக்கிறதுக்கு வந்து கஷாயம் பவுடர், சர்வரோக நிவாரணி பவுடர் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight eight double nine. ஓகேங்களா? இன்னும் வந்து எனக்கு இன்னும் வந்து எனக்கு நிறையா ஃபோன் கால்ஸ் என்ன வந்ததுனாக்கா, ஒரே கண் திருஷ்டி மேடம், யாராவது வீட்டுக்கு வந்துடுறாங்க, வந்த உடனே வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது. அவங்க வந்து ஒன்றும் இப்படிக்கு அப்படி போட்டு கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனாலும் வந்து ஒருத்தன் வந்தாலே சண்டை சச்சரவு வரும். சில பேர்னா பார்த்தீங்கன்னா அப்படியே முழிச்சு இப்படி பார்ப்பாங்க வீட்டை சுற்றி. அதுக்கப்புறம் நம்மளை வேற மேலே கீழே பார்ப்பாங்க. சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது ஐயோ இவங்க வராங்களே அப்படின்னு இருக்கும். நம்மளால் சொல்லவும் முடியாது, அவங்கள வந்து வராதான்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ க்ளோஸ் ரிலேட்டிவாகவும் இருப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஏங்க வரீங்கன்னு கூட கேட்க முடியாது. அந்த மாதிரியான சந்தர்ப்பம் சுச்சுவேஷன்லலாம் நம்ம சிக்கின்றுவோம். சில பேர் வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துல பக்கத்தில் இருக்கிறவன் இருக்கான் பாருங்க, நம்மளை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்போம். இந்த யோசனைகள், நம்மளை பார்க்குற பார்வைகள், நம்மளை எதிரெதிர பார்க்கும்போது அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், இதெல்லாம் தான் கண் திருஷ்டிங்கிறது. இது இந்த கண் திருஷ்டினால இதுக்கு மந்திரமாயமே தேவையில்லை. கண் திருஷ்டினால் ஏற்படுற கொடுமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுமை எங்கேயுமே இருக்காது. அதுக்கு மந்திரம் பண்ண முடியாது, மாயம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கும். அதை அப்பப்பவே நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு நாள் எல்லாம் பெருசானவொன்னா எவனோ ஒருத்தன் பில்லி வச்சுட்டான், சூன்யம் வச்சுட்டான்னு சொல்கிறத விட ஃபஸ்ட்டு கண் திருஷ்டியை நீக்கிண்டே வந்துட்டாலே பாதி பிரச்சனைகள் குறையும் உங்கள் வீட்டில். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, டெய்லியே வீட்டில் எல்லாருமே யார் வெளியில் போயிட்டு வந்தாலுமே நீங்கள் வந்து குளிக்கிற பழக்கம் எல்லாருக்கும் இருக்கும். நைட்டு நைட்டு டெஃபினட்டாக வந்து குளிக்கிற பழக்கம் வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா இது வந்து திருஷ்டி எடுக்கிறதுக்காக நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னா ஒரு மக்கு தண்ணியிலையாவது கல் உப்பும் படிகாரம் பொடிச்சு வச்சுக்கோங்க வீட்டில் எப்போவுமே. பொடிச்சு வச்சுட்டு அதை கொஞ்சம் போட்டுட்டு குளிக்க சொல்லுங்கள். குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இங்கே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. ஒரு திருஷ்டி கூட உங்கள் மேலே படாது. டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு படுங்க, கெட்ட கனவு வராது, ஒரு திருஷ்டி மேலே படாது, எதுவுமே வீட்டில் கெட்ட சக்தியே இது பண்ணாது. வீட்லேயும் இதை தெளித்து விடுங்க. இதை வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து திருஷ்டிலேருந்து வெளில வந்துடுவீங்க. இதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா என்கிட்ட வேண்டிய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணும்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன் டிஸ்பிளேல, திருப்பியும் சொல்கிறேன், Nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.